ஆற்றை சுத்தப்படுத்த ஆயிரத்து ஐநூறு கோடி விஞ்ஞான ஊழல் திமுகவின் தகுடுதத்த அறிவிப்பு.
இத்திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்.
அழகுறச் சீரமைக்கும் திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும். அழகுற சீரமைக்கும் திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது.
மேயராக இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்தாலே பல நூறு கோடி ரூபாய் திட்டத்தோடு சென்னையில் கூவம் ஆற்றை சுத்தப்படுத்த கிளம்பி விடுவார்கள். அப்படித்தான் அடையாறு ஆற்றினை சீரமைக்கிறோம் என்று ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அறிவிப்பை வெளியிட்டு அம்பலப்பட்டு நிற்கிறது நிர்வாக திறனற்ற stalin அரசு. தேர்தல் வந்தால் வாக்குறுதிகள் என்ற பெயரில் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாற்றுவது, கூட்டணி கட்சிகளின் தயவோடு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துவிட்டால் பட்ஜெட் அறிவிப்பில் பல கோடி திட்டங்கள் என்ற பெயரில் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்வது, இப்படி காலம் காலமாக மக்களை ஏமாற்றி விளம்பரம் செய்வதையே வாடிக்கையாக கொண்டுள்ளது விடியா திமுக ஆட்சி. பட்ஜெட்டில் சொன்னார்களே, நிஜமாகவே அடையாறு ஆற்றினை சீரமைத்துள்ளதா stalin அரசு என்று கள ஆய்வு செய்தது நமது Naalai Namadhe குழு. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தபோது நிதிநிலை அறிக்கையின் நாற்பத்து மூன்றாம் பக்கத்தில் எழுபத்து ஒன்பதாவது அறிவிப்பாக அடையாறு ஆற்றங்கரையை அலங்கரிக்கும் திட்டத்திற்கு ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டது. அடுத்ததாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்து ஐந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் முப்பத்தி இரண்டாம் பக்கத்தில் நாற்பத்து மூன்றாவது அறிவிப்பாக அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டத்திற்கு ஆயிரத்து ஐநூறு கோடி என்று அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பின் புள்ளி கமா கூட மாற்றாமல் அப்படியே கட் காப்பி பேஸ்ட் செய்து அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் நிதிநிலை அறிக்கையிலும் அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் ஆயிரத்து ஐநூறு கோடி என்று மறுக்கா மறுக்கா சொன்னார்கள். இது என்ன வேடிக்கையான நிதிநிலை அறிக்கை என்று படித்து பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை பக்கம் இருபத்து ஆறில் முப்பத்தைந்தாவது அறிவிப்பாக அடையாறு நதியை மீட்டெடுப்போம் என்று சொன்னதோடு முந்தைய ஆண்டில் சொன்னதைப் போலவே முதற்கட்டமாக சைதாப்பேட்டை முதல் திருவிக பாலம் வரை பதினைந்து மாதங்களில் பணிகள் முடிக்கப்படும் என்று மீண்டும் அறிவித்தார்கள்.
சிங்கார சென்னையை உருவாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடையாறு, கூவம் உள்ளிட்ட நீர்வழிகளை சுத்தப்படுத்தி மறுசீரமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. எழில் கொஞ்சும் பூங்காக்கள், பசுமை நடைபாதைகள், திறந்தவெளி உடல் பயிற்சி கூடங்கள், தரமான அருந்தகங்கள் போன்ற கண்கவர பொழுதுபோக்கு அம்சங்கள் அடையாறு ஆற்றுக்கர ஆற்றங்கரையில் அலங்கரிக்கும். இத்திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்.
வங்கக்கடலில் கலக்கும் அடையார் நதியை மீட்டெடுத்து அழகுறச் சீரமைக்கும் திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும். சைதாப்பேட்டை முதல் திருவிகா பாலம் வரையிலான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பதினைந்து மாதங்களுக்கு உள்ளாகவே இப்பணிகள் முடிக்கப்படும். மக்களுக்கு தூய்மையான மற்றும் பசுமையான வாழிடச் சூழலை உருவாக்கும் பொருட்டு அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது. சைதாப்பேட்டை முதல் திருவிகா பாலம் வரையிலான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பதினைந்து மாதங்களுக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும்.
இதற்கிடையே அரசு தனியார் பங்களிப்பின் மூலம் அடையாறு ஆற்றினை சீரமைக்க இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜூலையில் அரசாணை வெளியிட்டு நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் பதினான்கு அன்று அறிவிக்கப்பட்டது. சூர்யா நகர், கானு நகர், சைதாப்பேட்டை, பக்ஸ் சாலையில் பூங்கா, வரதராஜபுரம் முதல் கிரீன்வே சாலை வரை பதினான்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் என விதவிதமாக நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் திட்டத்திற்கான கணக்கும் சொல்லப்பட்டது.
அது நான் சொல்கிறது வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி பண்ணது கொஞ்சம். இப்போ கிடையாது, சுத்தமாக தூர் வாரது எதுவுமே கிடையாது. இப்போது ஃபுல்லாக வந்து என்ன சாக்கடை தண்ணி தான், கூவம் ஆறுன்றது சாக்கடை தண்ணி தான் போகுது இப்போது.
கம்பெனி கட்டி எல்லாம் காவா தண்ணி எல்லாம் இந்த ஆற்றுல விட போய் இப்போ கூவாங்கரை ஆயிடுச்சு. ஆறு இருந்ததை போய் இப்போ கூவாங்கரை ஆகி போச்சு.
அமைச்சர் மா சுப்பிரமணியன் அடையாறு ஆறு சீரமைக்க ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவிட்டால் லண்டன் தேம்ஸ் நதி போல, சிங்கப்பூர் ரிவர் போல மாறும் என்று கூறுகிறார். நிஜமாகவே ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை இந்த விடியா திமுக அரசு சீரமைப்பு என்ற பெயரில் ஆற்றில் கொட்டியுள்ளார்களா? இல்லை மக்களை ஏமாற்ற ஆண்டுதோறும் விளம்பரத்திற்காக அறிவிப்பை மட்டும் வெளியிடுகிறார்களா என்று தெரியாமல் குழம்பிப் போய் உள்ளனர் அடையாறு ஆற்றங்கரை மக்கள். வெற்று விளம்பர பட்ஜெட்டை வெளியிடும் நிர்வாகத்திறனற்ற stalin ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க தயாராகிவிட்டார்கள் மக்கள் என்பதைத்தான் காட்டுகிறது கள நிலவரம்.